கடந்த 30 ஆண்டுகளுக்கு முன்பு வரை திருச்செந்தூர் ஆவுடையார் குளம் நிரம்பினால் அந்த தண்ணீர் வடிகால் வழியாக கடலைச் சென்று அடையும். அதற்காக வெட்டப்பட்ட வடிகால் தற்போது கழிவுநீர் வடிகாலாக மாற்றப்பட்டுவிட்டது. குளத்து நீர் செல்லும் கால்வாயில் மக்கள் தங்கள் வீட்டு கழிவுநீரை விடத் தொடங்கியதால் அங்கு சாக்கடை தேங்கி சுகாதார சீர்கேட்டை பரப்பி வருகிறது. இங்கு ஏராளமான கொசுக்கள் உற்பத்தியாகி இப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்களுக்கு நோய்களை பரப்பும் அபாய நிலையில் உள்ளது. சாக்கடை துர்நாற்றத்தால் இந்த வழியாக யார் சென்றாலும் மூக்கை பொத்திக் கொண்டு செல்லும் நிலை உள்ளது. அதோடு இந்த வடிகால் மீது கட்டப்பட்ட நடைபாலங்களும் உடைந்து ஆபத்தான நிலையில் காட்சியளிக்கின்றன. இந்த வடிகால் செல்லும் வழியின் இருபுறமும் அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, நகராட்சி அலுவலகம், அரசு மருத்துவமனை மற்றும் குடியிருப்பு பகுதிகள் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய இடங்கள் உள்ளன. அதோடு இதன் அருகிலேயே வகுப்பறைக் கட்டடமும் இருப்பதால் சாக்கடையின் நாற்றத்தோடு மாணவிகள் கல்வி கற்கும் அவல நிலை உள்ளது. இந்த சாக்கடைக்கு அருகிலேயே அரசு பொது மருத்துவமனை இருப்பது அவலத்தின் உச்சம். எனவே 30 ஆண்டுகாலமாக துர்நாற்றத்தில் வாழ்ந்து வரும் திருச்செந்தூர் மக்களுக்கு நிரந்தர தீர்வு வேண்டும் என்பதே கோரிக்கையாக உள்ளது.